ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டாங்களா? நான் இதே காரணமாக வச்சு எனக்கு ட்ரீட்டு கேட்டு என்னெல்லாமோ வாங்கி வச்சு கேட்டு இல்லை சந்தோஷமாக வெளியில் கிளம்பிட்டு ஒரு பையன் நிறைய சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்னு எல்லாத்தையும் பிரித்து பார்ப்போமா. நேராக நாங்கள் வீட்டிலேருந்து முதல்ல எங்கே சொல்லி போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரதிபுரத்தில் ஒரு பரோட்டா கடைக்கு தான் போனோம். சரி, அங்கே போயிட்டு கொத்து பரோட்டா, கிரில்லு சிக்கனு, ஆப்பம் எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு அந்த பையில கொண்டு வரும்போதே வாசம் இருக்க முடிய மாட்டேங்க. அப்படியே ஒரு மாதிரி நொணம் எடுத்துகிட்டே வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி, ஏன்னா என்ன செய்ய முடியும், வீட்டை போகிற வரைக்கும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அப்படி கண்ட்ரோல் பண்ணிட்டே வாங்குவோம். வழியில் பார்த்தா ஒரு நூடுல்ஸ் வந்து கடை. சரி வண்டியை நிறுத்து, வாங்கடா சிக்கன் நூடுல்ஸ்ன்னு சொல்லிட்டு படப்படான்னு ஒரு சிக்கன் நூடுல்ஸ் பொதியும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து பார்த்துருங்க. எல்லாத்தையும் கண்ணு முன்னாடி பிரிக்க பிரிக்க நான் பாட்டி எடுத்து தின்னுட்டே இருக்கேன். கண்ட்ரோல் பண்ண முடியல பார்த்துருங்க. நான் நல்லா தின்னு தின்னு நானும் ஸ்டாரும் பிச்சு பிச்சு தின்னேன். பிள்ளைகள் அங்கே சத்தம் போட்டே இருக்கு, வந்து பிரிக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுக்கப்படாதான்னு சொல்லிட்டு எப்படி பொறுக்க முடியும்? அது கண்ணு முன்னாடி வகை வகையாக இருக்குது. மா வாசம் வேற மூக்குக்குள்ளே போய் அப்படியே வயிறு வரைக்கும் போகுது பார்த்துருங்க. அவ்வளோதான், சாப்பிட போகிறேன். சரியா, சாப்பிட்டு வரேன்.